அத்தியாயம் முன்னூற்று எண்பத்தெட்டு. லாங் ஹவோசென் தனது மிகவும் வலிமையான நிலையில் பாகம் இரண்டு. யாராக இருந்தாலும் இந்த உணர்வு மிகவும் வேதனையாக இருக்கும். ஜாக்கஸ் தலைவன் கர்ஜித்து தன் ஈட்டியை திடீரென கீழே நோக்கி குத்தினான். உடனே இருளின் சுழல்கள் தொடர்ந்து பொங்கி வந்தன. அவன் மனதில் நினைத்தது ஒன்றே, இதிலிருந்து எப்படி தப்பிக்கப் போகிறாய் என்று பார். இப்படிப்பட்ட எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்குதலுக்கு முன்னால் லாங் ஹவோசென் முழுவதுமாக தப்பிக்க முடியவில்லை. ஆனால் அந்த நொடியில் அவன் உடல் திடீரென வானில் நின்று விட்டது. ஒளியின் கடவுளின் ஆரியாவை இரு கைகளாலும் பிடித்து அவன் கீழே வெட்டினான். அந்த கரும் தங்க வாள் ஒளிரும் வெள்ளை ஒளியை வெளியிட்டது. அப்போது லாங் ஹவோசெனின் இரு கைகளும் ஒளிபுகும் தங்க நிறமாக மாறின. தங்க ஒளியின் ஒரு பளிச்சில் கருப்பு ஒளி பரவியது. லாங் ஹவோசெனின் உடலை மென்மையாகச் சுற்றியது. அந்த நொடியில் ஹாவ்யூவின் பிரம்மாண்ட உருவம் அவன் பின்னால் தோன்றியது. அவ்வளவு மட்டுமல்ல, ஒரு தெளிவான டிராகன் கர்ஜனையுடன் தங்க ஒளியின் பிரகாசத்தில் அந்த உருவம் ஒளியின் கடவுளின் ஆரியாவுடன் மோதியது. அது ஹாவ்யூ தான். திடீரென அவன் கீழே தோன்றியது. பத்து மீட்டர் உயரத்தில் மிதந்த அந்த உருவம் அச்சுறுத்தும் வீரியத்துடன் முன்னோக்கி பாய்ந்தது. அதே நேரத்தில் அவனும் லாங் ஹவோசெனும் முழுவதுமாக ஊதா நிற ஒளியால் சூழப்பட்டிருந்தனர், குறிப்பாக அவர்களின் கண்கள். அந்த மயக்கும் ஊதா நிறம் எட்டாவது படியில் இருக்கும் ஜாக்கஸ் தலைவனை கூட நடுங்க வைத்தது. லாங் ஹவோசெனின் உடல் கடுமையாக நடுங்கியபோது வலிமையான ஊதா ஒளி அவனை நிரப்பியது. பழங்கால மிருகத்தின் மர்மமான சக்தி அவன் உடலில் இருந்து வெடித்தது. ஜாக்கஸ் தலைவன் தன் தோரணை நடுங்குவதை உணர்ந்தான். எட்டாவது படியில் இருந்த தன் பயிற்சியுடன் கூட அவனால் தாக்குதலை தொடர முடியவில்லை. அதிர்ச்சியில் சில அடிகள் பின்வாங்கினான். அப்போது அவனுடன் பாய்ந்து வந்த ஆறு ஜாக்கஸ் அதிகாரிகளின் உடல்கள் முழுவதும் திடீரென கெட்டிப்பட்டன. ஒரு கருப்பு நிழல் அவர்கள் பின்னால் தோன்றியது. ஒரு கருப்பு கோடு பின் ஒரு கோடாக அவர்களை ஊடுருவி அவர்களின் உயிர்களை எளிதாக பறித்தது. இது சரியான நேரத்தில் வந்த கையேரின் செயல். லாங் ஹவோசெனின் உடலில் விரைவான மாற்றங்கள் தோன்றின. அவனது முழு ஒளிர் புனித கவசமும் ஊதா நிறமாக மாறியது. அது மட்டுமல்ல, அவனது கவசத்தில் பிரமிக்க வைக்கும் மாற்றங்கள் நிகழ்ந்தன. முதலில் எளிமையாக இருந்த தகடு கவசம் அழகிய அம்சங்களை பெற்றது. தோள்பட்டைகள் டிராகன் இறக்கைகளைப் போல விரிந்தன. கவசத்தின் பின்புறம் செதில்களை பெற்றது. அடுக்கு அடுக்காக முட்கள் தொடர்ந்து தோன்றி நேர்த்தியான வடிவங்களை உருவாக்கின. இது மேம்பட்ட தேவதை பாணி அல்லது பழங்கால பழங்குடி எச்சங்களை ஒத்திருந்தது. லாங் ஹவோசெனின் மார்பில் மிகவும் தனித்துவமான அம்சம் தோன்றியது. ஒன்பது ஊதா கோடுகள் அங்கிருந்து நீண்டு அவனது தோள்கள், மார்பு மற்றும் கவசத்தின் முன்புறத்தின் பெரிய பகுதியை சூழ்ந்தன. ஒன்பது ஊதா கோடுகளின் முடிவில் ஒன்பது ஊதா ஒளிக்கோளங்கள் இருப்பதை மங்கலாக பார்க்க முடிந்தது. அவை ஒன்பது முகங்களைப் போல தோன்றி ஆதிக்கமும் மயக்கும் தன்மையும் கொண்ட ஒரு அச்சுறுத்தும் வீரியத்தை வெளியிட்டன.
லாங் ஹவோசெனின் நெற்றியில் ஊதா தங்க ஒளி மிகவும் பிரகாசமாக மாறியது. அவனது கருப்பு முடி ஊதா நிறமாக மாறியது. அவனது அழகிய முகம் முன்பு இருந்த தூய்மையான புனித தோற்றத்தை இழந்து கவர்ச்சியை பெற்றது. கையில் இருந்த ஒளியின் கடவுளின் ஆரியா வாளும் ஆழமான ஊதா நிறத்தில் மின்னியது. இது லாங் ஹவோசெனும் ஹாவ்யூவும் ஒருங்கிணைந்த நிலை. ஆனால் முந்தைய முறையை விட இந்த முறை பிரமிக்க வைக்கும் மாற்றங்கள் தோன்றின. முந்தைய முறை அவர்களின் ஒருங்கிணைப்பு ஒரு அரைகுறையாக இருந்தது என்றால், இந்த முறை லாங் ஹவோசெனின் வலிமை அதிகரித்ததால் அது முழுமையடைந்தது. அவனிடமிருந்து பரவிய வீரியம் முன்பை விட மிகவும் வலிமையாக இருந்தது. அவனது கவசம் ஊதா நிறமாக மாறியது. ஆனால் அவனது ஆன்மீக ஆற்றல் இன்னும் தங்க நிறமாக இருந்தது. இந்த கலவையால் அவனிடமிருந்து வெளிப்பட்ட ஆன்மீக ஆற்றல் ஒரு அழகிய ஊதா தங்க நிறமாக மாறியது. மாற்றம் அவனது உடலில் மட்டுமல்ல, அவன் கையில் இருந்த ஒளியின் கடவுளின் ஆரியாவிலும் நிகழ்ந்தது. யாட்டிங் அந்த தெய்வீக வாளில் இணைந்து விட்டதாகத் தோன்றியது. ஆன்மா எரித்தல். இந்த திறன் லாங் ஹவோசெனுக்கும் யாட்டிங்கிற்கும் பொதுவானது. அவன் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக விழித்தெழுந்ததால் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது. யாட்டிங்கின் ஆன்மா எரித்தல் ஒரு துணை உபகரணம் போல இருந்தது. ஆனால் லாங் ஹவோசெனின் ஆன்மா எரித்தல் அவனது உடலை பாதித்தது. இந்த நொடியில் யாட்டிங் ஒளியின் கடவுளின் ஆரியாவுடன் இணைந்தபோது இந்த தெய்வீக வாளின் பயங்கரமான வலிமை வெளிப்பட்டது. ஒளிர் பழிவாங்குதல் யாட்டிங்கின் ஆன்மா எரித்தலை தாங்க முடியாமல் இருந்ததற்கு மாறாக லாங் ஹவோசெனிடமிருந்து ஒரு மிகப்பெரிய வாளின் உள்நோக்கம் வெடித்து உடனடியாக ஒரு கவர்ச்சியான ஊதா தங்க நிறம் அவனைச் சூழ்ந்தது. இந்த நொடியில் லாங் ஹவோசென் தனது மிகவும் வலிமையான போர் நிலையில் நுழைந்தான். ஹாவ்யூவுடன் இணைந்த பிறகு இரட்டை ஆன்மா எரித்தலை பயன்படுத்தி. எதிரியை பற்றி சொல்லவே வேண்டாம், அவனது தோழர்களே இந்த நொடியில் பயத்தை உணர்ந்தனர். ஏனெனில் அவர்களால் லாங் ஹவோசெனின் வலிமை இப்போது எந்த நிலையை எட்டியது என உணர முடியவில்லை. ஊதா தங்க நிறத்தை பெற்ற அவனது நான்கு இறக்கைகள் திடீரென அடித்து லாங் ஹவோசென் ஒரு ஊதா விண்கல் போல ஜாக்கஸ் தலைவனை நோக்கி பாய்ந்தான். அவனது ஆராய்ச்சி தாக்குதல்களில் இந்த ஜாக்கஸ் தலைவனுக்கு இளம் மூன் டெமனுடன் ஒப்பிடும்போது இன்னும் ஒரு இடைவெளி இருப்பதை அவன் கண்டறிந்தான். தனது மிகவும் வலிமையான நிலையில் நுழைந்த பிறகு தன் தோழர்களின் உதவியுடன் இந்த எதிரியை கொல்ல முடியும் என்பது உண்மையில் சாத்தியமானது. பாங்! லாங் ஹவோசென் முதல் முறையாக ஜாக்கஸ் தலைவனை வலிமையுடன் வலிமையாக எதிர்கொண்டு தாக்கினான். ஒளியின் கடவுளின் ஆரியா ஜாக்கஸ் தலைவனின் கருமையான ஈட்டியுடன் கடுமையாக மோதியது. இரு பக்கங்களும் ஒரே நேரத்தில் பின்னோக்கி தள்ளப்பட்டன. யாருக்கும் மேலிடம் இல்லை. வேறு வார்த்தைகளில், லாங் ஹவோசெனின் தற்போதைய தாக்குதல் வலிமையும் உடல் வலிமையும் எட்டாவது படியில் உள்ள ஜாக்கஸ் தலைவனுக்கு இணையாக இருந்தன.
தன் ஈட்டியை பார்க்க தலையை குனிந்த ஜாக்கஸ் தலைவன், தன் ஈட்டியின் மிகவும் தடிமனான மையப் பகுதி எதிர்பாராதவிதமாக இரண்டாக பிளவுபட்டிருப்பதை திடீரென கவனித்தான். அதிர்ச்சியுடன், அவனது வலது தோள்பட்டையிலிருந்து இடது விலா எலும்பு வரை ஒரு ஆழமான வெட்டு இருந்தது. அது அவனது செதில்களை ஊடுருவி கடுமையான இரத்தப்போக்கை ஏற்படுத்தியது. மேலும், ஒரு மிகவும் விசித்திரமான ஆற்றல் உள்ளே பாய்ந்தது. அவன் எவ்வளவு ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தினாலும் அதை எப்படியும் சிதறடிக்க முடியவில்லை. அது வெறுமனே ஒளி ஆன்மீக ஆற்றல் மட்டுமல்ல, அது அழிவு சக்தியால் நிரம்பிய ஒரு பயங்கரமான இருப்பை கொண்டிருந்தது. ஜாக்கஸ் தலைவனை காயப்படுத்தியது லாங் ஹவோசெனின் கனமான வாள் அல்ல, ஆனால் லாங் ஹவோசெனும் ஹாவ்யூவின் சக்திகளுடன் இணைந்த ஒளியின் கடவுளின் ஆரியாவிலிருந்து வந்த வாளின் உள்நோக்கம். தெய்வீக வாள் ஒரு ஆன்மாவை மீண்டும் பெற்றபோது, அதன் வலிமை எபிக் டயரை எட்டியது, லெஜெண்டரி டயரை மிஞ்சியது. ஒரு எபிக் டயர் உபகரணமாக, அது நிச்சயமாக ஒரு போரின் முடிவை மாற்றக்கூடியது. லாங் ஹவோசென் ஹாவ்யூவுடன் இணைந்த நிலையில் இல்லாவிட்டால், யாட்டிங்கை ஒளியின் கடவுளின் ஆரியாவுடன் இணைத்தாலும், அதன் சக்தியை அவனால் பயன்படுத்த முடியாது. நரகத்துக்கு போ! லாங் ஹவோசென் ஒரு கத்தி எழுப்பி முன்னோக்கி பாய்ந்து, ஒரு அசுர தாக்குதலை ஏவினான். ஒரு மின்னும் ஊதா தங்க நிறத்துடன், விசித்திரமான வளைந்த பளபளப்பு காற்றில் தோன்றியது. வலிமையான ஊதா தங்க ஒளி சுற்றுப்புறத்தை ஒரு நொடியில் விழுங்கியது போலத் தோன்றியது. பாங்! ஈட்டி உடைந்து, எதிரி பறந்து விழுந்தான். ஜாக்கஸ் தலைவன் முழு முயற்சியுடன் எதிர்த்தாலும், எபிக் டயரை எட்டிய ஒளியின் கடவுளின் ஆரியா மிகவும் பயங்கரமாக இருந்தது. பயங்கரமான அழிவு சக்தியும், வானத்தை ஊடுருவும் வாளின் உள்நோக்கமும் அவனது ஆயுதத்தை கணநேரத்தில் அழித்து, அவனது உடலை நேரடியாக தாக்கியது. ஆபத்தின் முக்கியமான தருணத்தில், ஜாக்கஸ் தலைவன் தன் தலையை வளைத்து, தலைக்கு காயம் ஏற்படுவதை தவிர்த்தான். ஆனால் இந்த அடியால் அவனது உடலின் பாதி வெட்டப்பட்டது. தோள்பட்டை, இடது கை மற்றும் விலா எலும்புகளின் பெரிய பகுதி உட்பட, அவனது இடது பக்கம் மேலே பறந்து விழுந்தது. வலது பக்கத்தில் உள்ள இரண்டு குளம்புகளும் ஊதா தங்க ஒளியின் வெடிப்பால் உடைந்தன. அதே நேரத்தில், ஒரு பிரம்மாண்டமான தங்க கோளமும் வானத்தை மூடியது. விழுந்து கொண்டிருந்த ஜாக்கஸ் தலைவனின் உடலுக்கு ஒரு சரியான வெட்டை ஏற்படுத்தியது. அழுத்துதல், நொறுக்குதல் மற்றும் உறிஞ்சுதல் ஆகிய மூன்று அழிவு திறன்கள் அந்த நேரத்தில் வெடித்தன. பரிதாபமாக, வலிமையான மற்றும் கொடூரமான ஜாக்கஸ் தலைவன் அப்படியே துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டு, ஒரு பிணமும் மிச்சமில்லாமல் போனான். ஆனால், இந்த அடிக்குப் பிறகு, லாங் ஹவோசென் இந்த நிலையை தக்கவைக்க முடியவில்லை. ஒரு பளிச்சில், ஹாவ்யூவின் பிரம்மாண்ட உடல் அவனிடமிருந்து பிரிந்தது. மிகவும் வெளிரிய முகத்துடன், லாங் ஹவோசென் மூச்சு வாங்கினான். தனது மிகவும் வலிமையான நிலையில், லாங் ஹவோசென் உண்மையில் எட்டாவது படியின் எல்லையில் இருந்தான்.
இருப்பினும் இந்த நிலையை அவனால் மிக குறுகிய நேரத்திற்கு மட்டுமே தக்கவைக்க முடிந்தது. பின்னர் அவன் மிகவும் பலவீனமடைந்தான். குறிப்பாக ஆன்மா எரித்தலை பயன்படுத்திய பிறகு அவனது பயிற்சி நிலை மற்றும் ஆன்மா எரித்தல் பற்றிய புரிதல் முன்பை விட மேம்பட்டிருந்தாலும் முழுமையாக மீட்க மூன்று அல்லது நான்கு நாட்கள் ஓய்வு தேவைப்பட்டது. யாட்டிங்கும் ஒளியின் கடவுளின் ஆரியாவிலிருந்து பிரிந்து விட்டாள். தெய்வீக வாளில் இருந்த ஊதா தங்க நிறம் ஏற்கனவே மறைந்து விட்டது. யாட்டிங் மிகவும் சோர்ந்து தோன்றினாள். நேரடியாக லாங் ஹவோசெனின் மார்பில் மறைந்து விட்டாள். இந்த நொடியில் அறுபத்து நான்காவது கமாண்டர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாடின் உறுப்பினர்கள் நகர்வதை நிறுத்தி மிக வேகமாக ஒன்று கூடினர். பின்னர் ஒரு பிரகாசமான தூய தங்க நிற தடுப்பு அனைவரையும் குறுகியிருந்த ஹாவ்யூவையும் உள்ளடக்கியது. இந்த ஐந்து மீட்டர் விட்டமுள்ள தடுப்பில் அனைவரும் இந்த தூய தங்க ஒளியால் பாதிக்கப்பட்டனர். ஹான் யுவின் ஒளி ஆசீர்வாதங்களின் ஆன்மீக அடுப்பிலிருந்து ஒளியின் ஆசீர்வாதம் திறன் தொடங்கப்பட்டது. கனமான மற்றும் பல உறுப்பு ஆற்றலால் பாதிக்கப்பட்ட அனைவரும் தங்கள் நுகர்விலிருந்து வேகமாக மீண்டனர். அந்த கவலையற்ற மற்றும் உயிர்ப்பிக்கும் உணர்வு அனைவரின் மூச்சையும் பெரிதும் தளர்த்தியது. ஒளி ஆசீர்வாதங்களின் ஆன்மீக அடுப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அந்த தூய தங்க ஒளியில் குளித்து பலவீனமடைந்த லாங் ஹவோசனை தவிர அனைவரும் மிக குறுகிய நேரத்தில் தங்கள் உச்ச நிலைக்கு திரும்பினர். உடல் சோர்விலிருந்தும் மீண்டனர். மறுபுறம் king grade demon hunt squad இன்னும் எதிர்த்து நின்றாலும் அவர்கள் மிகவும் கடினமான நிலையில் இருந்தனர். லாங் ஹவோசனால் ஜாக்கஸ் தலைவன் கொல்லப்பட்ட பிறகு இது மேலும் உண்மையானது. ஜாக்கஸ் டெமன்கள் வெறித்தனமாகி எந்தவித கட்டுப்பாடுமின்றி தாக்குதல்களை ஏவினர். தன் தோழன் கொல்லப்பட்டதை பார்த்த பிறகு எட்டாவது படியில் உள்ள இரண்டாவது ஜாக்கஸ் தலைவன் கூட கோபத்தால் நிரம்பவில்லை, மாறாக பயத்தால் நிரம்பினான். அது உண்மைதான். ஜாக்கஸ் தலைவன் தாக்குதல் தொடங்கியதிலிருந்து அவன் மரணம் வரை முழு சண்டையும் சில வினாடிகள் மட்டுமே நீடித்தது. கொல்லப்பட்டவன் எட்டாவது படியில் உள்ள ஒரு வலிமைமிக்கவன், எனவே அவர்களால் இரண்டாவது ஒருவனையும் கொல்ல முடியும். பின்னர் வந்த இந்த மனிதர்கள் அவர்கள் துரத்தியவர்களை விட வெளிப்படையாக மிகவும் வலிமையானவர்கள்.